இழுத்து கொள்ளும் தன்மை. அப்போ காந்தம் இருக்கும்போது இரும்பை பக்கத்தில் வச்சா அது ஒட்டி இழுத்து பிடிச்சு கொள்ளும். இதே போல் கண்களுக்கு வர்ணம் தெரியும் போது, உருவம் தெரியும் போது அது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வை கொடுக்கும் ஒரு பவர் இங்கே இருக்குது. அப்போ அந்த சாசவ சுபாவம் என்பது இதுதான். அப்போ அந்த சாசவ சுபாவத்தினால தான் இங்கே ஆசிரவ என்ற அந்த உணர்வு உருவானது. அந்த ஆசிரவன் என்பது தான் அந்த உணர்வு, வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு வந்தது இந்த ஆசிரவ என்ற சுபாவம். அப்போ அது வரைக்கும் இந்த சத்தமும் வர்ணமும் ஒரு பெயரும் உருவமும் இணையாத வரைக்கும் குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு ஒன்றுமே இருக்கலை, ஏதும் இருக்கலை. அப்போ அது ஏதும் இல்லாட்டி ஒன்றும் இல்லாட்டி அப்போ அங்கேயே சாசவ சுபாவம் இருந்தது, அது ஒட்டிக்கொள்ளும் தன்மை இருந்தது, காந்தம் போல் இழுத்துக்கொள்ளும் தன்மை இருந்தது. அப்போது இந்த சமூகத்தில் அம்மா என்ற பெயரை கொடுக்குறாங்க கண்களுக்கு தெரிந்த உருவத்தை காட்டி, கண்களுக்கு தெரிஞ்ச உருவத்தை காட்டி பெயரை கொடுக்குறாங்க, நான் அம்மா என்று. அப்போ அந்த அம்மா என்ற பெயரும் உருவமும் இணைகிறது அங்கே. அப்போ இணைந்த போது அதை பிடித்து கொள்கிறது இந்த குழந்தை. அங்கே அது இரண்டும் ஒட்டி கொள்ளுது. அந்த காந்தம் போல் இது இரண்டும் இங்கே ஒட்டி கொள்ளுது. அது ஒட்டி கொண்ட போது அது வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை உணருது. அப்போ அந்த உணர்வுக்குள் தான் அந்த குழந்தை பிறக்குது. அப்போ அந்த பிறப்பு சம்பவம் இங்கே தான் நடக்குது என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இதுதான் பிறப்பு. இந்த மனதில் தான் அந்த குழந்தை பிறக்கிறது. இந்த ஆன்மா என்ற திருஷ்டிக்குள்ளே தான் அந்த குழந்தை பிறக்குது. அது வரைக்கும் குழந்தை ஒன்று அங்கே இருக்கலை. அப்போ இதுதான் பிறப்பு, இதுதான் மனம் உருவான விதம், இதுதான் ஆன்மா உருவான விதம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ சாசவ சுபாவம், இந்த ஆசிரவ சுபாவத்துக்கு காரணம் சாசவ சுபாவம். அதாவது ஒட்டிக்கொள்ளும் தன்மை, காந்தம் போல் ஒரு பவர் இருந்ததுனால அது கண்களுக்கு தெரிந்ததும் காதுக்கு கேட்டதும் இணையும் போது அது வெளியில் இருக்கிறது என்று உணர்ந்தது அந்த குழந்தை. அப்போது இந்த உணர்வுக்குள் தான் அப்போ குழந்தை பிறந்தது என்றால், அந்த குழந்தைக்கு கண்களுக்கு இன்னும் இன்னும் சத்தத்தை கொடுக்குறாங்க, வர்ணத்தை காட்டி பெயரை கொடுக்குறாங்க, உருவத்தை காட்டி பெயரை கொடுக்குறாங்க. அப்போ அந்த பெயரும் உருவமும் இணைகிறது. அப்போ இணைய இணைய இது இரண்டும் இணைய இணைய அவ வெளியில் எல்லாமே இருக்குது இருக்குது என்ற உணர்வு அந்த குழந்தைக்கு உருவாகுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது, குழந்தை பெரிய ஆளாகும் போது மொண்டிசோரிக்கு கொண்டுக்கிட்டு போகிறாங்க. மொண்டிசோரில் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, டீச்சர் இது மாம்பழம், இது வாழைப்பழம், இது அன்னாசி பழம், இது தோடம்பழம் என்று கண்களுக்கு பெயர், கண்களுக்கு அந்த உருவத்தை காட்டி காதுகளுக்கு பெயரை கொடுக்குறாங்க. அப்போது இந்த பெயரும் உருவமும் இரண்டும் இணைந்து தான் அப்போ மாம்பழம், வாழைப்பழம், தோடம்பழம், அன்னாசி பழம் எல்லாமே உருவானது இப்படித்தான். அப்போது இது வெளியில் இருக்குது அப்படின்னு அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்த பொருள் வெளியில் இருக்குது, வெளிப்புறத்தில் எல்லாம் இருக்குது அப்படின்ற உணர்த்துறாங்க. உணருது அந்த குழந்தை. அப்போ உணர்ந்து அதை உணர்வுக்குள் பிடித்து கொள்ளுது. அப்போ அதை கையில் பிடிச்சி காட்டுறாங்க, இது வாழைப்பழம், இது வாழைப்பழம் என்று டீச்சர் காட்டுறாங்க. இந்த கண்களுக்கு அந்த உருவத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை பெயரை கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கும்போது அந்த குழந்தை, இதுதான் வாழைப்பழம், வாழைப்பழம் இருக்குது, அப்போ இது ஒரு இனிமையான சுவையான பழம், இதை நாங்கள் சாப்பிடலாம், அப்போ சாப்பாட்டுக்கு மிக உகந்த பழம் அப்படின்னு அதை பற்றி இன்னும் இன்னும் சொல்கிறாங்க டீச்சர். அப்போ இது எல்லாமே அந்த குழந்தை பிடித்துக்கொள்ள, வாழைப்பழம் இருக்குது, அதை நாங்கள் சாப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் இதுக்குள்ளே தான் வருது. அப்போது இந்த பெயரும் உருவமும் இணைந்த போது அங்கே ஒரு பவர் உருவாகுது. அப்போ அந்த பவர் தான் ஆன்மா என்ற துஷ்டி, அதுதான் சக்காய துஷ்டி. அப்போ அந்த பவர் உருவாவதற்கு காரணமாக இருந்தது அந்த காந்தம், காந்த சக்தி. அந்த காந்த சக்தி இருந்ததுனால எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சு கொண்டது. கண்களுக்கு தெரிந்தது வெளியில் இருக்குன்னு சொல்லி பிடிச்சு கொண்டது. காந்த சக்தி அங்கே சக்தியால் அதை பிடித்து கொண்டது. அப்போ காதுக்கு கேட்கும் போது அது வெளியில் இருக்கின்ற உணர்வு இங்கே உருவானது. அதை அந்த காந்தம் போல பிடித்து கொண்டது. காந்தம் போல இறுக்கி பிடித்து கொண்டது, அதை சேர்த்து பிடித்து கொண்டது. அப்போ மூக்குக்கு உணரும் வாசனை வெளியில் இருக்குது அப்படின்னு அதை சேர்த்து பிடித்து கொண்டது, இழுத்து பிடித்து கொண்டது. அப்போ இதே போல் நாக்குக்கு உணரும் சுவையை அது வெளியில் இருக்குது, இது அழகான பழம், இது இனிமையான சுவையான பழம் அப்படின்ற அந்த சுவை வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை இறுக்கி பிடிச்சு கொண்டது, அதை இழுத்து பிடித்து கொண்டது. அப்போ இதே போல் குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான, மென்மையான அந்த தன்மைகளை எல்லாம் வெளியில் இருக்குது அப்படின்ற அந்த அதை எல்லாம் இருக்குது என்ற பிடிப்பு, அந்த பிடிப்புக்குள் எல்லாத்தையும் அந்த காந்தம் போல் இருந்த அந்த பவர்னால் எல்லாத்தையும் இழுத்து இழுத்து பிடித்து கொண்டது. பிடித்து கொண்டதன் காரணமாக நாங்கள் அந்த பிடிப்புக்குள் எல்லாம் இருக்கிறது, அந்த பிடிப்புக்குள் எல்லாம் நிச்சயமாக இருக்குது, எல்லாம் உண்மையாகவே இருக்குது. அப்போ இதை சாப்பிடும் நான் இருக்கிறேன், அப்போ இதை காணும் நான் இருக்கிறேன், அப்போ இதை கேட்கும் நான் இருக்கிறேன், இதில் வாசனையை உணரும் நான் இருக்கிறேன், இதில் ஸ்பரிசத்தை உணரும் நான் இருக்கிறேன். அப்போ இது எல்லாமே இங்கே நான் உருவான விதம் இதுதான். அப்போ மாம்பழம் இருந்தால் அந்த மாம்பழம் இருக்குது அப்படின்ற துஷ்டியில் இருக்கும் நான் இருக்கேன். வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் இருக்குது அப்படின்ற துஷ்டியில் நான் இருக்கேன். தோடம்பழம் இருந்தால் தோடம்பழம் உண்மையாக இருக்கிறது என்ற துஷ்டிக்குள்ளே நான் இருக்கேன். அப்போ இந்த துஷ்டியில் தான் அப்போ நான் இருக்கிறேன், துஷ்டியில் தான் நான் பிறந்திருக்கேன், துஷ்டியில் தான் நான் இப்போ வளர்ந்து கொண்டிருக்கேன், துஷ்டியில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். அப்போ துஷ்டியிலிருந்து விட்டால் நான் அப்போ இங்கே இல்லை. இதைத்தான் அப்போ பகவான் புத்தர் அவர்கள் தெளிவாக இங்கே கூறிக்கொண்டு வருகிறார். அப்போது இந்த ஆசிரவ என்ற சுபாவம் இப்படித்தான் உருவானது. சாசவ சுபாவத்தினால், அந்த கம்மை போல் ஒட்டி கொள்ளும் தன்மை இருந்ததுனால, அந்த குழந்தைக்கு அது அப்படி ஒன்று இருந்ததுனால, அப்போ கண்களுக்கு தெரிந்தது வெளியில் இருக்குது என்ற பிடிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. காதுக்கு கேட்கும் சத்தம் வெளியில் இருக்குது என்ற பிடிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அந்த பவர்னால், அந்த காந்த சக்தியினால். அப்போ அந்த பவர்னால், காந்த சக்தினால் எல்லாத்தையும் இழுத்து இழுத்து பிடித்து கொண்டது. அப்போ எல்லாம் வெளியில் இருக்குது என்று நினைத்து நினைத்து நினைப்பில் அப்போது எல்லாம் வெளியில் இருக்குது. வாழைப்பழம், மாம்பழம், தோடம்பழம், அன்னாசி பழம் எல்லாம் வெளியில் இருக்குது. அப்போ எல்லாம் வெளியில் இருக்குது. அப்போ அதையெல்லாம் சாப்பிடும் நானும் இருக்கிறேன், எல்லாத்தையும் காணும் நானும் இருக்கிறேன், எல்லாத்தையும் கேட்கும் நானும் இருக்கிறேன், எல்லாத்தையும் உணரும் நான் இருக்கிறேன். அப்போ இங்கே அப்போ தான் அந்தோ ஜட்டா பஹி ஜட்டா ஜட்டாஹி ஜட்டிச்சா ஜட்டிதா பஜா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அதாவது வெளியிலும் முடிச்சு உள்ளுக்குள்ளும் முடிச்சு, வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பிடிச்சு கொண்ட போது அந்த முடிச்சு ரெண்டு பக்கத்தும் விழுது. வெளியில் மாம்பழம் இருந்தால் அது ஒரு முடிச்சு, அப்போ அதை முடிச்ச போட்ட நானும் இங்கே இருக்கேன். அப்போ நான் இருக்கும்போது நானும் ஒரு முடிச்சு தான். அப்போ மாம்பழம் இருந்தால் நானும் இருக்கேன். அப்போ ரெண்டு முடிச்சு விழுது இங்கே. அப்போ அந்த முடிச்சு விழுந்தால்தான், அது வெளியில் உள்ள முடிச்சு அவிழ்த்தா தான் இங்கே உள்ள முடிச்சு அவிழும். அதாவது மாம்பழம் என்பது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை கண்டால்தான் அதில் அது ஒரு முடிச்சு, அந்த முடிச்சு அவிழும்.